ஜெய் பிரத்யங்கரா பீடத்தில் மாதந்தோறும் சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் தேய்பிறை சதுர்தசி அன்று ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் நடைபெறுகிறது.
ஜெய் பிரத்யங்கரா தேவி. ஜெய் பிரத்யங்கரா தேவி. தாயே எங்க தாயே, தாயே எங்க தாயே, கண்ணம்மா காளியம்மா ஆகி மகமாகியம்மா, வெண்பாக்கம் கிராமத்தில கோயில் கொண்ட நீலியம்மா.
ஆயிரம் கண்ணுடைய பிரத்யங்கரா தேவியே, நாகம் குடை பிடிக்க நல்வாக்கு தருவாயே தாயே, அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
கண்ணம்மா காளியம்மா ஆயி மக மாயம்மா, வெண்பாக்கம் கிராமத்துல கோவில் கொண்ட நீலியம்மா.
ஆயிரம் கண்ணுடைய பிரத்யங்கரா தேவியே, நாகம் குடை பிடிக்க நல்வாக்கு தருவாயே.
தாயே அருள்வாயே, எங்க குலம் காக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
ஏ சிங்காரம்மா செங்கல்பட்டுல பிரம்மாண்டம்மா கொலுவிருக்கும் அம்மா உன்னை தானே கும்பிட்டோம்.
ஆவுயாரம்மா உங்கி நிக்கிற உங்காரியே அங்காரியே, சிம்ம வாகனி ஒன்ன கண்டுட்டோம்.
மனச ரெக்க கட்டி பறக்க விட்டாளே, நதியில தக்க கட்டி மிதக்க வச்சாளே.
மனச ரெக்க கட்டி பறக்க விட்டாலே, நதியில தக்க கட்டி மிதக்க வச்சாலே,
ஏ செல்லாயி சின்னாயி செந்தூரி சிங்காரி,
எல்லாருமே நல்லா இருக்க அம்மா நீதான் காத்திடணும்.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
கண்ணம்மா காளியம்மா ஆயி மக மாயம்மா, வெண்பாக்கம் கிராமத்துல கோவில் கொண்ட நீலியம்மா.
ஆயிரம் கண்ணுடைய பிரத்யங்கரா தேவியே, நாகம் குடை பிடிக்க நல்வாக்கு தருவாயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே. பிள்ளைக்காக ஏங்கி நிக்கிற பெண்மைக்கெல்லாம் அன்போடு நீ தாய்மை வரம் தந்திடுவாயே.
கல்யாணமே ஆகாமலே காத்திருக்கும் கன்னி பொண்ணுக்கு மஞ்ச தாலி மலர வைப்பாயே.
தடைகளை தவிடு பொடி ஆக்கிடு தாயே, வினைகளை விரட்டி விரட்டி துரத்திடு நீயே.
தடைகளை தவிடு பொடி ஆக்கிடு தாயே, வினைகளை விரட்டி விரட்டி துரத்திடு நீயே.
எமகாளி மசானி அங்காளி செங்காளி
வெக்காளியே வக்கிர காளி துன்பம் வராம பார்த்திடணும் தாயே அருள்வாயே, எங்க குல காக்க வேணும் அம்மா நீயே.
கண்ணம்மா காளியம்மா ஆகி மகமாகியம்மா, வெண்பாக்கம் கிராமத்தில கோயில் கொண்ட நீலியம்மா.
ஆயிரம் கண்ணுடைய பிரத்யங்கரா தேவியே, நாகம் குடை பிடிக்க நல்வாக்கு தருவாயே. தாயே அருள்வாயே, எங்க குலம் காக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
கண்ணம்மா காளியம்மா ஆயி மக மாயம்மா, வெண்பாக்கம் கிராமத்தில கோவில் கொண்ட நீலியம்மா.
ஆயிரம் கண்ணுடைய பிரத்யங்கரா தேவியே, நாகம் குடை பிடிக்க நல்வாக்கு தருவாயே.
தாயே அருள்வாயே, எங்க குலம் காக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலம் காக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலம் காக்க வேணும் அம்மா நீயே.
மங்கள மகா சண்டி ஹோமத்தை ஜெய் பிரத்யங்கரா தினசரி ராகுகால பூஜை மற்றும் ஜெய் பிரத்யங்கரா பாத கமல பூஜை செய்யும் அடியார்களின் வாழ்க்கையில் இருக்கும் தடைகளை வெல்ல ஜெய் பிரத்யங்கரா பீடத்தின் ஸ்தாபகர் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள் அவர்களின் திருக்கரங்களால் நடத்தப்படுகிறது. ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் ஒரு பிரம்மாண்ட ஹோமமாகும். இந்த ஹோமத்தில் பல தெய்வங்கள் ஆராதிக்கப்படுகிறார்கள். 9 அடி ஆழம் கொண்ட ஹோம குண்டத்தில் பல அடிகள் எழும் அக்னியில் அம்பாள் பிரத்யட்சமாக எழுந்தருளி காட்சி தருகிறாள். ஹோமத்தில் கலந்து கொண்ட பக்தர்கள் பலர் அம்பாளை தரிசித்து உணர்ந்துள்ளார்கள். அன்னை சண்டிகா தேவியானவள் ஜெய் பிரத்யங்கராவின் வடிவில் இந்த பிரபஞ்சத்தை ஆக்கும், காக்கும் மற்றும் அழிக்கும் சக்திகளை கொண்டவள். அனைத்து உயிர்களையும் தன்னுள் அடக்கி சக்தியின் வடிவமாக எல்லையற்ற குணாதிசயங்களை கொண்டவளாக விளங்குகிறாள். பரிபூர்ண வாழ்வை வாழவிடாமல் தடுக்கும் திருஷ்டி தோஷங்கள் போன்றவை நம்மை தாக்காமல் இருக்கும் வகையிலும் தீய வினைகளை அகற்றி எதிர்மறை கூறுகளில் இருந்து விடுபட்டு தடைகளை வென்று மீளவும், சாப விமோச்சனம் பெறவும், உடல் மற்றும் ஆன்மா தூய்மை அடையவும், வாழ்க்கை நிலையில் உயரவும் இந்த மங்கள மகா சண்டி ஹோமம் நம்மை பாதுகாக்கின்றது. எதிரிகளை அடியோடு அழிப்பதில் சண்டிக தேவிக்கு இணை எவரும் இல்லை. எதிரிகள் என்பது நமக்கு தீங்கு மற்றும் கெடுதல் செய்பவர்கள் மட்டுமல்லாது நம்மில் இருக்கும் தீய குணம், பொறாமை, பேராசை, மனதில் இருக்கும் கெட்ட எண்ணம் போன்றவையும் சண்டிக தேவியானவள் நமக்கு உள்ளும் புறமும் இருக்கும் எதிரிகளையும் எதிர்ப்புகளையும் அழிக்க வல்லவள் என்று கூறுகிறார் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள்.
ஜெய் பிரத்யங்கிரே. இன்று நடைபெற்றுக் கொண்டிருப்பது மங்கள மகா சண்டி ஹோமம். இந்த சண்டி ஹோமம் என்பது எல்லாராலையும் செய்ய முடியாது, ராஜாதி ராஜர்களால் மட்டுமே செய்யப்பட்டது. இந்த சண்டி ஹோமம் நடக்கும் இடத்தில் யார் ஒருத்தர் கலந்துகிட்டு அந்த மந்திரத்தை காதால் கேட்டாலோ, பக்தி சக்தியோடு உட்கார்ந்து உங்க பிரார்த்தனையை வச்சாலோ, நிச்சயமாக நீங்க வேண்டியது வேண்டியபடி நடந்தே தீரும். இது சத்தியம். ராகு கால பூஜை செய்தால் நம் கெட்ட காலம் நீங்கி நல்ல காலம் பிறக்கும். செய்யலாமா வேண்டாமா? அந்த ராகு கால பூஜையை நீங்கள் எல்லாரும் பரப்புங்க. ஒரு நாள் உங்களுடைய வாட்ஸ்அப்ல டெய்லி அம்பாளை பத்தி ஸ்டேட்டஸ் வை, உன் ஸ்டேட்டஸ் உயரும். எப்படி?
யாராவது உங்ககிட்ட கஷ்டம்னு வந்து சொன்னா, அம்மா ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே சொல்லி பாருன்னு சொல்லு. அவன் சொல்லி அவனுக்கு பலன் கிடைக்கும் போது அந்த புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரும். சொல்லலாமா கூடாதா? அதனால ராகுகால பூஜையை எப்பொழுதும் செய்யுங்க, எல்லாருக்கும் சொல்லுங்க. சொல்ல சொல்ல உங்கள் குலம் உயரும். எப்படி? உங்க குலம் தழைக்கும், உங்கள் வம்சம் தழைக்கும். எத்தனை பேருக்கு சொல்றீங்களோ உங்க வம்சம் என்னைக்கும் குறைவில்லாத வாழ்வு வாழ்வீர்கள். உங்கள் வம்சம் அம்பாள் சொன்னது. இப்ப எல்லாத்துக்கும் நன்றி சொல்வோம். அந்த நன்றி சொல்லும் விதமாக பலமாக இரு கரங்களை நல்ல சத்தம் ஒலி எழுப்புங்கள். ஜெய் பிரத்யங்கிரே. ராகு கால பூஜையை கொடுத்தமைக்கு நன்றி. ராகு கால பூஜையை கொடுத்து எங்களை வழி நடத்தியதுக்கு நன்றி. பாத கமல பூஜையை கொடுத்ததுக்கு நன்றி. பாத கமல பூஜை கொடுத்து எங்களை வழி நடத்துவதற்கு நன்றி. இந்த எளிய பூஜையில் எங்களோடு பேசுவதற்கு நன்றி. ஜெய் பிரத்யங்கிரே. உன் பாதம் பணிகின்றோம். நன்றி தாயே, நன்றி நன்றி நன்றி. இன்னைக்கு இந்த நன்றி சொல்றோம் பாத்தீங்களா? என்றும் நாம் அனைவரும் அவளுக்கு நன்றி மறவாது இருப்போம். அது ஒன்று. இன்றைக்கு அவள் முன்னாடி பலமாக எல்லோரும் சேர்ந்து சொன்னோம் இல்லையா? சந்தோஷத்தில் அவள் திகைத்து விடுவாள். இன்று வந்து கலந்து கொண்ட அத்தனை பேரையும் நிச்சயமாக சத்தியமாக எல்லா காலங்களிலும் காத்தே தீர்வாள். இது நிச்சயம் அன்னையின் வாக்கு. எல்லாரும் நல்லா இருங்க. இப்ப சண்டி ஹோமத்தை பூர்த்தி செய்வோம். உலகமெங்கும் இருக்கும் ராகுகால பூஜை செய்யும் அடியார்கள், பாதகமல பூஜை செய்யும் அடியார்கள், இன்று வந்து அன்னையின் யாகத்தில் கலந்து கொண்டு சங்கல்பம் செய்தவர்கள், அத்தியாய சங்கல்பம் செய்தவர்கள், புதிதாக வந்திருப்பவர்கள், இந்த காணொலியை யூடியூப்ல பார்க்கிறவங்களாக இருந்தாலும் சரி, இனிமே பூஜையை தொடங்க இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, எல்லோரும் அன்னையை பற்றுகின்ற அத்தனை பேரும், குருபக்தியோடு அவளை தொடுகின்ற அத்தனை பேரும், அவளின் பூஜையை செய்கின்ற அத்தனை பேரும் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற்று தலைமுறை தழைக்க, வாழ்க்கையில் உயர, எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற்று வாழ வேண்டும் என்று அன்னையின் பாதத்தை தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கின்றேன். ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே.
மேலும் திருமணத் தடை, குழந்தையின்மை, கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப ஒற்றுமை, வேலையின்மை, வெளிநாட்டு வேலை, தொழில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, சொத்து மற்றும் வழக்கு பிரச்சனைகள் மற்றும் பிறருக்கு கெடுதலின்றி வைக்கும் வேண்டுதல் போன்றவை அவரவர் பிரச்சனைக்கு ஏற்ப தொடர்ந்து 11 மாதம் இந்த மங்கள மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொண்டால் தீர்க்க வல்லவள் சண்டிக தேவி என்கிறார் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள். சிங்கப்பெருமாள் கோவில் அருகில் 40 வெண்பாக்கம் மலை அடிவாரத்தில் உள்ள ஸ்ரீ ஜெய் பிரத்யங்கரா பீடத்தில் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள் திருக்கரங்களால் எண்ணற்ற அற்புத மூலிகைகளை கொண்டு நடக்கும் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் தடைகள் மற்றும் மனக்குறைகளுக்குமான தீர்வை காணுங்கள்.
ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா தாயே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா தாயே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா. உலகம் போற்றும் ஜெய் பிரத்யங்கிரா தாயே, எல்லையில்லா வடிவம் ஜெய் பிரத்யங்கிரா, எமை காக்கும் தெய்வம் ஜெய் பிரத்யங்கிரா, நீயே துணை நிற்கும் தாயே ஜெய் பிரத்யங்கிரா. அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். அம்மா அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். ஜெய் பிரத்யங்கிரா தாயே, உனையன்றி யார் எமை காப்பா? ஜெய் பிரத்யங்கிரா தாயே, உனையன்றி யார் எமை காப்பா? தாயே சிம்மவாகினி கோர ரூபிணி அகிலாண்ட நாயகி நீதானம்மா. உன் பீடம் தேடி யார் வந்தாலும் நன்மைகள் கோடி நீ தருவாயம்மா.
ஜெய் பிரத்யங்கிரே. மங்களமகா சண்டி ஹோமத்தில் அம்பாள் சண்டிகா தேவியாக எழுந்தருளி நமக்கு காட்சி தந்தா அக்னியில. அந்த அம்பாளுக்கு போற்றி படித்து யாகத்தை பூர்த்தி செய்வோம்.
ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா போற்றி, ஜெய் மங்கள ரூபிணியே போற்றி, ஜெய் உலகாலும் தாயே போற்றி, ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி, ஜெய் சிம்மத்தில் அமர்ந்தவளே போற்றி, ஜெய் உன்பாதம் பணிந்தே போற்றி, ஜெய் அருள்வழங்கும் அன்னையே போற்றி, ஜெய் கோரும் வரும் தருபவளே போற்றி, ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவளே போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவரே போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி. ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் பிரத்யங்கிரா.
அழுதாலும் தொழுதாலும் அம்மா, அழுதாலும் தாயே தொழுதாலும் நான் அழுதாலும் தொழுதாலும் உனையே தான் வணங்க வேண்டும். ஜெய் பிரத்யங்கிரா தாயே உனையன்றி யார் எமை காப்பா? ஓடோடி வாம்மா. ஜெய் பிரத்யங்கிரா தாயே உனையன்றி யார் எமை காப்பா? அம்மா ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா தாயே. பில்லி சூனியம் ஏவல் பிசாசும் நெருங்காமல் காப்பாய் நீ அம்மா. சூளம் நீ ஏந்தி சூழும் பகையெல்லாம் சுக்கு நூறாக்கி காத்திடம்மா. நாளும் பொழுதும் நன்மைகள் சேர தாயே நீ வழியும் காட்டிடம்மா. அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். அம்மா அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். ஜெய் பிரத்யங்கிரா தாயே உனையன்றி யார் எமை காப்பா? ஜெய் பிரத்யங்கிரா தாயே உனையன்றி யார் எமை காப்பா? வல்வினையை போக்கிடவே வடிவெடுத்த நாயகியே, பல்லுயிரை காத்தருளும் அதர்வண பத்ர காளினியே. பிரத்யங்கிராதாச சுவாமி
பிரத்யங்கிரே.
ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே.
இது மாதிரி இந்த இடத்துல இருக்கிற தாமரை இப்போ வரைக்கும் விழவே இல்லை பாருங்க, அப்படியே தான் இருக்கு. இந்த கரத்தில் இருந்த தாமரை அந்த கரத்தில் இருந்த மல்லிகைப்பூ ஒரே க்ஷணத்துல விழுந்தது. எப்படி? இங்கிருந்து மல்லிகை தாமரையை போடுறா, இந்த கரத்துல இருந்து தாமரை, அந்த கரத்துல இருந்து மல்லிகைப்பூ. இங்க வச்ச தாமரை அங்க தாமரை வைக்கிறதுக்குள்ள மல்லிகைப்பூவை போட்டு தாமரையும் போடுறா. ஒரே க்ஷணம். அந்த நேரத்துல ஒன்னா போடுறா. இதான் முதல் முறை. இது போட்டா அந்த பக்கம் அப்புறம் போடுவா. ஆனா ஒரே நேரத்துல போட்டது அப்படிதான். என்னன்னா, அம்பாள் நமக்கு வெற்றியை தருபவளாகவும் வரத்தை தருபவளாகவும் உங்களுக்கு அனுகிரகம் இன்னைக்கு செஞ்சிருக்கா. அதனால வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் எல்லா வளங்களையும் நலங்களையும் தந்தே தீர்வாள். ஜெய் பிரத்யங்கிரே.
பூஜை பாத கமல பூஜை நித்தமும் எங்களுக்கு தந்தவளே. அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும்.
அம்மா அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். ஜெய் பிரத்யங்கிரா தாயே, உனையன்றி யார் எமை காப்பா? ஜெய் பிரத்யங்கிரா தாயே, உனையன்றி யார் எமை காப்பா? ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா தாயே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா தாயே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா. உலகம் போற்றும் ஜெய் பிரத்யங்கிரா தாயே, எல்லையில்லா வடிவம் ஜெய் பிரத்யங்கிரா, எமை காக்கும் தெய்வம் ஜெய் பிரத்யங்கிரா, நீயே துணை நிற்கும் தாயே ஜெய் பிரத்யங்கிரா. அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். அம்மா அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். ஜெய் பிரத்யங்கிரா தாயே, உனையன்றி யார் எமை காப்பா? ஜெய் பிரத்யங்கிரா தாயே, உனையன்றி யார் எமை.
ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்பவர்கள் முன்பதிவு செய்து கொள்வது அவசியம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9025233000 மற்றும் 9840086373. வாழ்வில் ஒரு முறையேனும் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற்று அவர் அவருக்கு தேவையானவற்றை அடைய, தீர்வுக்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்ள மற்றும் உங்களுக்கான பரம ரகசிய ஜெய் பிரத்யங்கரா அன்னையின் சூட்சும பூஜை முறைகளை குருமுகமாக அறிந்து கொண்டு வாழ்வில் ஏற்றமும் சீற்றமும் பெற இப்போதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். 9025233000. வாட்ஸ்அப் எண் 9840086373. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி அன்று ஜெய் பிரத்யங்கரா நடுநிசி ஹோமம் வரும் ஜனவரி 21ஆம் தேதி மற்றும் தேய்பிறை சதுர்தசி அன்று சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் வரும் ஜனவரி 28ஆம் தேதி நடைபெறும். அனைவரும் கலந்து கொண்டு அம்பாளின் அருளையும் குருவின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பெறவும். ஞாயிறுதோறும் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை ராகுகால நேரத்தில் கூட்டு வழிபாடு நடைபெறும்.
நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: ஜெய் பிரத்யங்கரா பீடம், மலையடிவாரம் 40, வெண்பாக்கம் கிராமம், சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட் வழி, வெங்கடாபுரம் அஞ்சல், செங்கல்பட்டு. செல் 9025233000. வாட்ஸ்அப் எண் 9840086373. அலுவலகம் 81, மனோகரன் தெரு, தியாகராய நகர், சென்னை 17. நமது ஜெய் பிரத்யங்கரா பீடத்தின் நிகழ்வுகள், ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கரதாச சுவாமிகளின் அருளுரைகள், ஜெய் பிரத்யங்கரா ராகுகால பூஜை முறை, ஜெய் பிரத்யங்கரா பாத கமல பூஜை முறை அனைத்தையும் ஜெய் பிரத்யங்கரா டிவி யூடியூப் சேனலில் பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் நமது பீடத்தின் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.